அரசு பேருந்தில் பயணம் செய்யும்போது நீண்ட தூரம் ஒற்றை காலை தார் சாலையில் ஊற தேய்த்தவாறு சத்தமிட்டுக் கொண்டு புழுதி கிளப்பிக் கொண்டு பயணம் செய்யும் மாணவர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு கிராமங்களில் இருந்து நகர் பகுதியில் அமைந்துள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உட்பட பள்ளிகள் மற்றும் பல்வேறு தனியார் பள்ளிகளில் பயின்று வருகின்றனர். தங்கள் கிராமங்களில் இருந்து கல்விக்காக நகர் பகுதியை நோக்கி வரும் மாணவர்கள் அரசு பேருந்து அல்லது தனியார் பேருந்தின் மூலமாக தினம்தோறும் பயணம் செய்து வருகின்றனர். இன்று போலூரிலிருந்து மேல் சோளங்குப்பம் நோக்கி செல்லும் 5ஆம் எண் கொண்ட அரசு பேருந்தில் பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் படிக்கட்டில் தொங்கியவாறும் சத்தமிட்டுவாறும் ஒற்றை காலை தார் சாலையில் தேய்த்து மண் புழுதி கிளப்பியவாறும் அட்ராசிட்டியில் ஈடுபட்டு சென்றது பொதுமக்கள், வாகன ஓட்டிகள், சமூக ஆர்வலர்கள் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் போலூர் முதல் மேல் சோளங்குப்பம் வழித்தடத்தில் கூடுதல் அரசு பேருந்துகள் பள்ளி நேரங்களில் இயக்க வேண்டும் என்பதே பல்வேறு தரப்பினரின் பெரும்பான்மையான கோரிக்கையாக உள்ளது.